ஏன் முப்பது நாள் வரைக்கும் அமைதியா இருக்கீங்க? ஏன் உறவுகள், ஏன் குடும்பம், எங்க அம்மா எங்க அக்கா செத்தா நான் முப்பது நாள் வீட்டை தான்டா இருப்பேன். முட்டா பசங்களா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இன்ஸ்டால பார்க்கும்போது பாய்ஸ் எல்லாரும் எமோஷனலா பேசுறாங்க.
தலையோட வெறியன் தலை நானு தளபதி வசூல் உசுரே கொடுப்பேன்.
அதுதான் நம்மளுடைய பலவீனம்.
கூட வந்த எங்க அக்கா இருந்து போயிட்டாங்க.
பிறந்தே உயிர் போயிருச்சு, பிறந்தே உயிரை தருவானுங்களா?
இப்ப எங்க அம்மாவை நான் சின்ன வயசுல இழந்துட்டேன். நம்ம உறவுகள் அம்மாவும் அக்காவும் குட்டி குட்டி குழந்தைங்க இருக்கும்போது முதல் வாய் வார்த்தையே வராது. நாங்க அப்படிதான் அப்படிதான் நிக்கிறோம்.
அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாரு.
எங்களுடைய ஒரே ஒரு தொண்டை மேல கை வைங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வரும். நாங்க இப்ப சொல்றோம். எங்களுக்கு நீதித்துறை மீது, நீங்க நீதித்துறை வச்சு அரசியல் பண்ணினா எங்களுக்கு நீதித்துறையில என்ன, எங்களுக்கு சீனியர்ஸ் இருக்காங்க. எங்க கட்சி வந்து உட்கார்ந்து சாதாரண கட்சி நினைச்சுக்காதீங்க, எங்களுக்கும் தெரியும் அரசியல்.
அது யாருங்க அந்த ரெண்டு பேரு? அவனை விட்டுருங்க. நீங்க தடுக்க தடுக்க பாருங்க, இப்ப சொந்தமா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான்.
படத்தை பார்த்து விட்டு வெறி புடிச்சி திரியாதே, நடிகனை பார்க்க சென்று உன் உயிரை விற்றாதே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
தன்னுடைய அமைதியின் மூலமாக ஒரு மௌன புரட்சியை உருவாக்கி
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோட பரதேசி பரதேசி.